எல்லோருக்கும் வணக்கம். ஔவையாரின் ஆத்திசூடியிலிருந்து ஒரு பொன்மொழியினை பார்க்கலாம். ஆறுவது சினம். சினம் என்றால் கோபம். சினம் என்றால் கோபம். ஆறுவது சினம் என்றால் சினம், கோபப்பட வேண்டாம் என்கிறார்கள் ஔவை பாட்டி. மிகவும் அருமையான பொன்மொழி, மிகவும் எளிமையானது. ஆன்மீகம் என்பது மிக மிக எளிமையானது என்பதை உணர்த்துவதற்காகவே ஔவையார் பல எளிய தத்துவங்களை கூறியிருக்கிறார். இதை எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியும், எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டும். கோபப்பட வேண்டாம் என்கிறார் நமது மூதாட்டி ஔவையார். கோபப்படுவதால் வரும் தீமைகள் என்னென்ன? முதலில் கோபப்படுவதனால் நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கே தெரியாது. நம்ம பல தீயவைகளை செய்து விடுவோம். கோபத்தின் மூலம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும், நம்மை அண்டி இருப்பவர்களுக்கும், நம்முடன் சார்ந்து இருப்பவர்களுக்கும் நாம் தீமைகளையே செய்வோம். கோபத்தினால் இதுவரை யாரும் நல்லது செய்ததாக தெரியவில்லை. எனவே கோபப்பட வேண்டாம் என்கிறது ஔவை பாட்டி. கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. ஆனால் இது மிகவும் மிகவும் தவறான பழமொழி. கோபப்படுபவர்கள் யாராவது இதை வேண்டும் என்று இதை எழுதி வைத்திருக்கலாம். தனது கோபத்தை நியாயப்படுத்துவதற்காக இதை எழுதி வைத்திருக்கலாம். ஆனால் சில நேரம் என்ன நடக்கும், அளவுக்கு அதிகமாக கோபப்பட்டு விட்டு அதனால் ஒரு வருத்தம் ஏற்பட்டு அந்த வருத்தத்தினால் அவர்கள் சிலர் நல்லது செய்ய முற்படலாம். என கோபத்தை அடுத்தவர்கள் காட்டிவிட்டு அவர்கள் மீது மீண்டும் அதிகமான பாசத்தை பொழியலாம். இதனால் கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்று சொல்லலாம். ஆனால் கோபம் என்பது மிகவும் தேவையற்ற ஒரு குணம். முடிந்தவரை கோபம் உங்கள் மனதில் இருந்தால் அதை நீக்குவதற்கே பாருங்கள். மேலும் கோபம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் உடலில் இருந்தால் அது நம்ம உடல்நலக்கேடு. உடலில் தேவையற்ற அமிலங்கள் சுரக்கும், அது உடலை கெடுக்கும். எதிர்மறை நோய்க்கு காரணம் நமது உடலில் உள்ள எதிர்மறையான காரணங்கள். எனவே கோபம் இருந்தால் அதை எப்படி நீக்குவது என்பதை பாருங்கள். கோபத்தை மறைக்க தேவை அன்பு. அன்பால் மனதை நிரப்பினால் கோபம் மனதை விட்டு வெளியே சென்றுவிடும். எனவே கோபத்தை குறையுங்கள் என்கிறார் ஔவை பாட்டி. ஆறுவது சினம் என்பது ஔவை பாட்டியின் முதுமொழி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.